ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வேளாண்மையை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற குறளுக்கு ஏற்ப உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர் தொழிலின் பின் நிற்கிறது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது என்கிறார் திருவள்ளுவர். ஆகவேதான் உழவு தொழிலை மேம்படுத்தவே மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. அதில் தேசிய வேளாண் திட்டத்தின் மூலம் பருப்பு வகைகளின் சாகுபடியை அதிகரிக்க மத்திய அரசு 7750 ரூபாயும் மாநில அரசு 2500 ரூபாயும் மானியமாக வழங்குவதுடன் தரமான துவரை விதையை வழங்கி அதனை நன்கு வளர்க்கப்பட்டு ஊடு பயிராக 6 அடிக்கு 2 அடி விதத்தில் வரிசையாக நடவு செய்யப்பட்டு பராமரிக்கும் விதங்கள், அதிக மகசூல் பெறும் முறைகள் குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனைகளை வேளாண் அலுவலர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள திமிரி வட்டாரத்தில் 71 கிராமங்களில் 187 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் தேர்வு செய்தும் மாநில அரசு திட்டத்தின் கீழ் 600 ஏக்கர் தேர்வு செய்து துவரை விதைகள் வழங்கப்பட்டு உள்ளதாக வேளாண்மை உதவி இயக்குனர் ராமன் தெரிவிக்கிறார்.
மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் துவரை வந்து ஊடு பயிராக செய்கிறதுக்கும் அவங்களும் அந்த மாநில அரசாங்கமும் 2500 ரூபா மானியம் தராங்க. தேசிய மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 600 ஏக்கர் இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது 71 கிராமங்களில் எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே பயனாளி தேர்ந்தெடுத்து விதை கொடுத்துருக்கோம். மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 2500 ரூபா மானியம், அது ஊடு பயிராக விவசாயிகள் வந்து அதை போட்டு பயனடையலாம். துவரையை வந்து இந்த மானாவாரி சாகுபடி பண்ணுற விவசாயிகள்லாம் இப்போ ஓரளவுக்கு வந்து இந்த லைன் நடவு இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சரி, அனைத்து விவசாயிகளை சந்திக்க போதும் சரி, எங்களுடைய கள பணியாளர்கள் வந்து தொடர்ந்து இதை அறிவுறுத்திருக்காங்க.
அதேபோல் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் துவரை சாகுபடியில் நல்ல மகசூல் பெற்றதாக விவசாயி அண்ணாமலை தெரிவிக்கிறார்.
தேசிய வேளாண்மை திட்டத்தின் மூலம் எனக்கு துவரை வந்து இப்போது நர்சரி மூலமாக பாக்கெட் பண்ணி பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு போன வருஷமே நான் பண்ணேன். எனக்கு நல்ல மகசூல் கிடைச்சிது. போன வருஷமும் 7500 ரூபாய் மானியம் தருகிறார்கள். வேளாண்மை துறையிலிருந்து அப்பப்போ வந்து கண்காணித்து பூச்சி அடிக்கும் போதெல்லாம் அவர் என்னென்ன மருந்து அடிக்கணும் என்று வேளாண் துறையில் வந்து சொல்கிறார்கள்.
பருப்பு வகைகளின் மகசூலை அதிகரிக்கவே மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்துகிறது. அதனை விவசாயிகள் பலன் பெற்று வளர்ச்சி அடைவதே மத்திய மாநில அரசின் நோக்கமாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.